Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்தில் நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம் என்று சொன்னால், சமீபத்தில் சென்னையிலே ஒரு பேரணி நடைபெற்றது. பெரியார் அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து இஸ்ரவேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக குரல் எழுப்புகிறோம் என்ற பின்னணியிலே, அந்த பெயரிலே அவர்கள் ஒரு பெரிய பேரணியை நடத்தினார்கள். ஆகவே இதை குறித்து நாம் கொஞ்சம் பார்ப்போம். முடிந்த அளவுக்கு நீங்கள் இந்த வீடியோவை கண்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், முடிந்த அளவுக்கு கமெண்ட் செய்யுங்கள், அனைவருக்கு ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து இந்த வீடியோ முழுவதும் உங்களை வழிநடத்துவாராக. அது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். சமீபத்தில் சென்னையிலே ஒரு பெரிய பேரணி, அதாவது திரைப்பிரபலங்கள்லாம் சேர்ந்து பேரணி நடத்தினார்கள். அதாவது எதுக்குன்னா, இஸ்ரவேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு பேரணி நடத்தினார்கள். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய அநேக கட்சிகள், சில லெட்டர் பேடு கட்சிகள், இன்னும் எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவங்க, இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்தவங்க, இப்போது இருந்தவங்க, இப்படி என்று சொல்லி சில கட்சிகள் அங்கே இருந்ததை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்களோடு சேர்ந்து சில திரை பிரபலங்கள் இருந்தார்கள். இன்னும் பெரிய பாராளுமன்ற உறுப்பினராக சிலர் கலந்து கொண்டார்கள். அது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். பிரபல நடிகர் பிரகாஷ் பிரகாஷ்ராஜ் மற்றும் சத்யராஜ் போன்றவர்கள், டைரக்டர் அமீர் போன்றவர்கள் இந்த பேரணியிலே கலந்து கொண்டார்கள். இதை குறித்து நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், இஸ்ரவேலுக்கு எதிராக இந்த காரியத்திலே அவர்கள் குரல் எழுப்பியிருக்கிறார்கள். முதலிலே பெரியார் இயக்கங்கள் சார்பாக பேரணி நடைபெற்றது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் பெரியாரிய சிந்தனைவாதிகள் முழுமையாக இஸ்ரவேல் தேசத்தை குறித்து ஆராய்ந்து பார்க்கவில்லை என்பதுதான் மிகவும் கவலையாக இருக்கிறது. இஸ்ரவேல் தேசம் ஏதோ வெறுமனே யூதர்கள் வந்து அந்த பாலஸ்தீனா பகுதியில் உள்ள மக்களையெல்லாம் விரட்டிவிட்டு அவர்களை துப்பாக்கி முனையிலே அல்லது பீரங்கி ஏவுகணையிலே முனையிலே அவர்களை துரத்திவிட்டு அந்த நாட்டை அவர்கள் பிடித்து ஆக்கிரமித்து கொண்டார்கள் என்றுதான் இன்றைக்கு இங்கே உள்ள மக்களுக்கு, ஒரு சில மக்களுக்கு அது தெரியக்கூடிய காரியமாக காணப்படுகிறது. ஆனால் அதனுடைய முழு விவரத்தை குறித்து அநேகருக்கு அறியவில்லை. அதனாலே தான் இஸ்ரவேலுக்கு எதிராக அநேக பேர் அதை குரல் எழுப்பதை நாம் வீடியோகளிலே, அநேக யூடியூப் வலைத்தளங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. முதல்ல யூதர்கள் இஸ் இஸ்ரவேலுக்கு எப்படி வந்தார்கள் என்பதையெல்லாம் நாம் விவரமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய காரியங்களே புஸ்தகங்களை நாம் வாங்கி படிக்க வேண்டும். அல்லது டிவியிலே அல்லது நியூஸ் செய்தி கா தொலைக்காட்சியிலே நாம் பார்க்க வேண்டும். எதையும் பார்க்காமல் ஏதோ யூதர்கள் வந்து ஆக்கிரமித்து விட்டார்கள் என்று சொல்லி உடனடியாக யூதர்களுக்கு எதிரான ந மனநிலையிலே இருக்கக்கூடாது. அதுபோல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்த ஹிட்லருடைய படத்தை தன்னுடைய அரசியல் மேடைகளிலே பயன்படுத்தி இருக்கிறார்கள் இதற்கு முன்பாக. அதுவும் அநேக கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் வேதனை தரக்கூடிய காரியமாக காணப்பட்டது. சிலர் சொல்வார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே யூதர்கள் வந்து அந்த நாட்டை ஆக்கிரமித்து விட்டார்கள் என்று சொல்லி சொன்னது யார் என்று அவர்களுடைய பின்னணியை நோக்கி நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இஸ் அதாவது இஸ்ரவேலுக்கு எதிராக செய்யக்கூடியவர்களாக பின்னணியிலே இருந்து செய்யக்கூடியவர்களாகத்தான் அநேக பேர் இருப்பார்கள். சிலர் சொல்வார்கள், அதாவது இங்கே உள்ள சில அரசியல் தலைவர்கள் சொல்லுகிறார்கள், யூதர்கள் ஏதோ ஜெர்மனியிலிருந்து வந்திருக்கிறார்கள், அவருடைய தாயகம் ஜெர்மனி என்றெல்லாம் அங்கே சொன்னதையெல்லாம் மேடைகளிலே சொ இதுக்கு முன்பாக நடந்த பேரணியிலே சொல்லியிருக்கிறார்கள். அது மிகவும் வருந்தத்தக்கதாக காணப்படுகிறது. அப்படி சொல்வதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் உங்கள் உங்களை மிகவும் தாழ்மையன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இல்லை இல்லை என்று சொன்னால் நீங்கள் பைபிளை அதிகமாக படிக்க வேண்டும், வரலாற்றை முழுமையாக படிக்க வேண்டும். அதுபோல ஜெர்மனி மற்றும் இந்த பகுதி ஐரோப்பிய தேசத்திலிருந்து தான் வந்தார்கள் என்று முழுமையாக சொல்லிவிட முடியாது. யூதர்கள் குறிப்பாக மூன்று வகையான பிரதான வகையாக காணப்ப இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், ஐரோப்பாவிலிருந்து, அதாவது ஜெர்மன் போலந்து பகுதியிலிருந்து அநேகர் குடியேறுகிறார்கள், அவர்கள் அஸ்கனாசி என்று சொல்வார்கள். அதே போல் ஸ்பெயின், போர்ச்சுகல் அல்லது மற்றும் அர்ஜென்டினா, தெற்கு தென் அமெரிக்கா போன்ற நாடுகளிலே வாழக்கூடிய யூதர்கள் அவர்களை செப்பார்டிக் ஜூஸ் என்று சொல்வார்கள். அதே போல் ஏமன் நாட்டிலே இருக்கிறவர்கள், ஏ ஏமன் மற்றும் எத்தியோப்பியா வளைகுடா பகுதிகளில் அநேக யூதர்கள் அன்றைக்கு வாழ்ந்து வந்தார்கள். ஈராக் போன்ற நாடுகளிலே, ஈரான் போன்ற தேசங்கள் இப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மிஸ்ராயிம் யூதர்கள் என்று சொல்வார்கள். ஆக ஏதோ ஐரோப்பிய தேசத்திலிருந்து அல்லது இங்கிலாந்து போன்ற நாடுகளிலிருந்து மட்டும்தான் யூதர்கள் வந்தார்கள் என்று நினைக்கக்கூடாது. உலகம் முழுவதும் இருந்து வந்திருக்கிறார்கள். யூதர்களுடைய தாயகம் ஜெர்மனி என்று பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. உலகம் முழுவதும். அப்போ அவருடைய நாடு எது? ஒரு குறிப்பிட்ட நாட்டை சொல்ல முடியுமா? போலந்து நாட்டை சொல்ல முடியுமா? அல்லது இத்தாலியை சொல்ல முடியுமா? உலகம் முழுவதும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள் இரண்டாயிரம் வருடக்கு முன் முன்பாக, கிபி எழுபதுக்கு பிற்பாடு.
ஆன ஆன போதிலும் கூட அதில் கொஞ்சம் கூட்டம் இஸ்ரேல் தேசத்திலே அவர்கள் மீந்து கொண்டே இருந்தார்கள். சிலுவை போரின் காலத்திலேயும் கூட அநேக யூதர்கள் அங்கே இருந்தார்கள். சிலுவை போர் வீரர்களால் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அங்கே இருந்த முஸ்லிம்களும் கூட அரபியர்களும் கூட துர துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அப்பொழுதும் அவர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருந்தார்கள். அவர்களுடைய ஜபாலயங்கள் அங்கே இருந்தது. தேவாலயம் இல்லாவிட்டாலும் கூட ஜபாலயங்கள் இருந்தது. அநேக இடங்களில் ஜபாலயங்கள் இருந்து அதை பராமரிப்பதற்காகவும் சில வியாபார காரியங்களுக்காகவும் அநேக யூதர்கள் வாழ்ந்து கொண்டு தான் வந்தார்கள். கணிசமான அளவிலே இல்லாவிட்டாலும் கூட சொற்பமான அளவிலே ஓரளவுக்கு அங்கே இருந்து கொண்டு தான் இருந்தார்கள். அரேபியர்களோடு இணக்கமாகத்தான் இருந்து கொண்டிருந்தார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் வந்தது எப்பொழுது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இஸ்ரேல் என்ற நாடு பிரகடனப்படுத்தப்பட்ட போது டேவிட் அங்குள்ள அதிபர் டேவிட் பென்குரியனால் பிரகடனப்படுத்தப்பட்டது போதுதான் அன்றைய நாள் நாளிலிருந்தான் அந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்ற பிரச்சனையே வந்தது. அதே போல பாலஸ்தீனம் என்ற பெயர் எப்படி வந்தது என்று சொன்னால், மகா அலெக்சாண்டர் அந்த காசா பட்டணங்களை எல்லாம் பிடித்து கொண்ட போது முதல் முதலாக அவர்களுக்கு அந்த பகுதியை பிலிஸ்தியா, பிலிஸ்டைன், பிலிஸ்டியா என்ற பெயர் தான் வைத்தார். அந்த பகுதியிலே பிலிஸ்தியர்கள் இருந்ததுக்காக. பின்பு ரோமானியருடைய காலத்திலே அந்த அந்த பட்டணத்திற்கு, ஏனென்று சொன்னால் அவர்கள் யூதர்களுக்கு எதிரான காரியங்களில் இருந்தார்கள். யூதர்கள் ரோமர்களுக்கு எதிராக கலகமெல்லாம் செய்த காரணங்கள் பல வகை உண்டு. அதனாலே ரோமர்கள் வந்து அந்த பகுதியை பிலிஸ்டியார் என்று மகா அலெக்சாண்டர் சொன்ன அதே பெயரை அவர்கள் பாலஸ்டைன் என்று பெயர் வைத்தார்கள். ஆனால் அந்த இடத்திலே ரோமர்கள் வாழ் ரோமர்களுடைய ஆட்சிக்குட்ட ஆட்சிக்குட்பட்ட பகுதியிலே யூதர்கள் தான் அங்கே அதி முழுக்க முழுக்க தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலாக யூதர்கள் தான் அங்கே இருந்தார்கள். பெலிஸ்தியர்கள் என்ற ஜ இனம் அதுக்கு இயேசுவினுடைய காலகட்டத்தில் இரண்டாயிரம் அந்த கிபி முதலாம் நூற்றாண்டு காலகட்டங்களிலே அங்கே பெ பெலிஸ்தியர்கள் என்ற ஒரு இனமே அங்கே இல்லை. இப்பொழுது பாலஸ்டைன் என்ற பெயர் அநேக பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே பாலஸ்டைன் என்கிற பெயருக்கு அந்த அந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் யூதர்கள் தான். பழைய காலகட்டங்கள் கூட கிமுக்கு கிறிஸ்துவுக்கு முன்பும் கூட அங்கே இருந்தவர்கள் யூதர்கள் தான். யூதர்களைத்தான் பாலஸ்தீனியர்கள் என்று பைபிளிலே இருக்கிறது. அந்த பைபிளினுடைய பிற்பகுதியிலே மேப்பில் கூட பாலஸ்தீன் என்கிற வார்த்தை அதில் இருக்கும். பாலஸ்தீனா தேசம் என்ற வார்த்தையும் அதில் இருக்கும். இன்றையிலிருந்து ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக அங்கே உள்ள பத்திரிகைகளினுடைய பெயர்களெல்லாம் பாலஸ்தீன் போஸ்ட் என்ற பெயரிலே தான், எருசலேம் போஸ்ட், பாலஸ்தீன் போஸ்ட் என்ற பெயரிலே தான் அங்கே பத்திரிகைகள்லாம் வெளியாகும்.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு பிறகுதான் கணிசமான அளவிலே வெளிநாடுகளிலிருந்து அநேக யூதர்கள் தங்களுடைய தாயகம், தங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த இடம், தங்களுடைய தேவாலயம் இங்கே இருந்தது, ஆகவே நம் கடவுள் வாக்களித்த தேசம் என்று சொல்லி பல கோடி பல லட்சக்கணக்கான பேர் அங்கே வந்து அந்த பகுதியிலே வந்து வாழ்ந்து அதை ஒரு நாடாக மாற்ற ஆரம்பித்தார்கள். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் என்று இப்பொழுது இருக்கிற அரேபியர்களை சொல்லுகிறோமே, உண்மையிலே பாலஸ்தீனியர்களுக்கென்று ஒரு மொழி இருக்கிறதா? அரேபிய யூதர்களுக்கென்று எபிரேய மொழி இருக்கிறது. ஆங்கிலத்திலே ஹீப்ரு என்று சொல்வார்கள். அவர்களுடைய பேச்சு வழக்கிலேயும் அவர்கள் பேசுகிறார்கள், எழுத்து இருக்கிறது. பாலஸ்தீனியர்களுக்கென்று ஒரு மொழி இருக்கிறதா? அவர்கள் அரபு மொழியைத்தான் பேசுகிறார்கள். மொழி அடைப்பு மொழி அடிப்படையில் தான் இனம் பிரிக்கப்படுகிறது. தமிழர்கள் என்று சொன்னால் அவர்கள் பேசக்கூடிய மொழியை வைத்து தமிழர் இனம் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய ரேஷன் கடை ரேஷன் கார்டுகளிலே, நம்முடைய பாஸ்போர்ட் எல்லா காரியங்களிலும் அங்கே தமிழ் தமிழன் என்று தான் அங்கே குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. இந்தியா இந்தியா என்று பாஸ்போர்ட் இருந்தாலும் அங்கே கீழே தமிழ் என்கிற தமிழ் மாநிலத்துக்கு உட்பட்ட அந்த காரியங்கள்லாம் அதில் இருக்கிறது. அதே போல் இனம் அடிப்படையில் தான் மொழி அங்கே பிரி மொழி அடிப்படையில் தான் இனம் பிரிக்கப்படுகிறது. இனி யாரை கேட்டாலும், யார் உங்களிடத்தில் கேட்டாலும் பாலஸ்தீனியர்களுக்கென்ற மொழி எது என்று நாம் கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இருபத்தி ரெண்டு அரபு நாடுகள் இருக்கிறது. அதாவது வெஸ்ட் சஹாரா, மொச மொராக்கோ, துனிசியா, அல்ஜீரியா, லிபியா என்று சொல்லி வட ஆப்பிரிக்காவினுடைய ப பகுதி, அது அது போக அரபு நாடுகள், அங்கே இருக்கக்கூடிய வளைகுடா நாடுகள், Iraq, Lebanon, Syria, Yemen, Oman, Qatar, Saudi Arabia, இது எல்லாமே பார்த்து மொத்தம் ஒரு இருபத்தி ரெண்டு நாடுகள் அரபு பேசுகிறார்கள். அவர்களோடு இந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இப்பொழுது பா மேற்கு மேற்கு கரை என்று சொல்லுகிறார்களே, இதில் இருக்கிறவர்களும் அரபித்தான் பேசுகிறார்கள். அதுபோல இப்போ காசாவில் இருப்பவர்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அநேக பேர் வட ஆப்பிரிக்காவிலே அந்த எத்தியோப்பியா, அந்த எகிப்து, லிபியா போன்ற தேசங்களிலிருந்து வந்து இருந்தவர்கள் தான் அநேக பேர் அங்கே மேற்கு அந்த காசாவிலே இருக்கிறார்கள். அதே போல குறிப்பாக மேற்கு கரையிலே இருப்பவர்கள் ஜோர்டான், சிரியா, துருக்கி போன்ற இடங்களிலிருந்து அந்த ஒட்டாமன் கால ஒட்டாமன் பேரரசு, துருக்கி சுல்தான் ஒட்டாமன் பேரரசு காலத்திலே அதிகமாக அங்கே மைக்ரேஷன் ஆனதுதான் அந்த இடத்திலே அதிகமாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதை குறித்து நீங்கள் தெளிவாக ஆராயலாம். ஏதா ஏதாவது பாலஸ்தீனிய அரபிகள் இப்பொழுது இருக்கிற அங்கே அரபிகள் இருக்கிறார்கள் அல்லவா, பாலஸ்தீன அரபிகள் எங்கேயாவது அங்கே ஆண்டார்களா? ஏதாவது சரித்திரம் சொல்ல முடியுமா? இவர்கள் சொல்லுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே யூதர்கள் வந்து குடியேறினார்கள் என்று சொல்லி, அதற்கு முன்பாக பாலஸ்தீனர்கள் தான் அங்கே இருந்தார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார்களே. அப்படி என்று சொன்னால் அங்கே எத்தனை வருடம் இருந்தார்கள் என்று இவர்களால் சொல்ல முடியுமா?
தொடர்ந்து எத்தனை ஆட்சியாளர்கள், பாலஸ்தீன ஆட்சியாளர்கள் அங்கே இப்பொழுது அவர்களுக்குரிய அரபு மொழி பேசுகிற பாலஸ்தீன ஆட்சியாளர்கள் எத்தனை பேர் அந்த பகுதியை ஆண்டார்கள் என்கிற ஒரு லிஸ்ட் அவர்கள் கொடுக்க முடியுமா? இதே போன்ற வீடியோக்கள்லாம் தனியாக நான் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பார்க்கவும். பாலஸ்தீனருடைய மொழி எது என்கிற ஒரு தனி ஒரு வீடியோ அங்கே போட்டு இருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆனால் யூதர்கள் தொடர்ச்சியாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு, மூவாயிரம் கிறிஸ்துவுக்கு முன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இப்பொழுது வரை வாழ்ந்து வருகிறார்கள். ஆக இந்த தெளிவுகளெல்லாம் திரைப்பர பிரபலங்களாக இருக்கிறவர்கள் இஸ்ரவேலுக்கு எதிராக அங்கே சென்னையிலே போ பேரணியிலே போராடினவர்கள் சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையிலேயே பாலஸ்தீனர்களுக்கு போராடுகிறீர்கள், ஒரு வகையிலே அது வரவேற்க தகுந்ததாக இருக்கிறது. நான் மனசாட்சி சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால் அவர்கள் அங்கே வசிக்க வேண்டும், காசாவில் உள்ள மக்கள் அங்கே வசிக்க வேண்டும், அவர்களை புறந்தள்ளக்கூடாது. மக்களுக்காக நீங்கள் போராடுங்க என்று சொன்னால் ஓகே, ஆனால் யூதர்கள் அங்கே இருக்கக்கூடாது. யூதர்கள் வெறுப்பை அங்கே அநேக பேர் வெளியே தள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். உலகம் முழுவதும் அங்கே இதே போன்ற காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே யூதர்கள் அங்கே இருக்க வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய காசா மக்கள் அங்கே இருக்கலாம், அது மனசாட்சிக்கு உட்பட்ட ஒரு காரியம். ஆனால் தொடர்ந்து அவர்கள் அங்கே இருக்கும் பட்சத்தில் எப்பொழுதும் இஸ்ரவேலுக்கு எதிரான காரியங்களிலே யாராவது ஒரு சிலர் சில இயக்கங்களை வைத்துக்கொண்டு அங்கே யூதர்களோடு முரண்பட்டு அநேக காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறபடினாலே அவர்கள் அவருடைய காவலர்களால் அல்லது இராணுவ வீரர்களால் அரசு செய்யப்பட்டு அங்கே தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். இதிலிருந்து தான் அநேக சச்சரவுகள் அங்கே எழுந்து கொண்டே வருகிறது. ஆக தொடர்ந்து ஒரு இரண்டு இனம் பிடிக்காத ஒரு இனம் பக்கத்திலே இருக்கும்பொழுது அது மேலும் சண்டையை தூண்டுகிறதுமாக இருக்குமா என்று தெரியவில்லை. அவர்கள் அமைதியாக வாழும் பட்சத்தில் அது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியமாக இருக்கும். ஆகவே அவர்கள் வாழ்வதற்கு நாம் குரல் கொடுப்பது மிகவும் அவசியம். கிறிஸ்தவர்கள் எல்லோரும் யாரும் பாலஸ்தீனர்களை வெறுக்கவே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை பாலஸ்தீனர் என்று சொல்ல சொல்லுகிற சொல்லப்படுகிறவர்களை, ஆனாலே உண்மையிலே பாலஸ்தீனர்கள் யார் என்று சொன்னால் ஆதி முதல் இருந்து யூதர்களைத்தான் அங்கே பாலஸ்தீனர் என்று வரலாறு சொல்லுகிறது. வேத புஸ்தகத்திலும் பரிசுத்த வேத புஸ்தகத்திலும் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு குரானை கூட வாசித்து பார்க்கும்போது அவர்கள் இஸ்ரவேல் தேசம் அங்கே இருந்ததாகவும் சுல்தான் அதாவது சுலைமான், தாவூத் போன்றவர்கள், அதாவது தாவீது, சாலமன் போன்ற ராஜாக்கள்லாம் அங்கே இருந்ததாகவும் அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்ததாகவும் அவர்களிடத்திலே அந்த அவர்களுடைய வேத புஸ்தகத்திலே அங்கே இருக்கிறது.
ஆக இதை எல்லாவற்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த முக்கிய நடிகர்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள். அண்ணன் சத்யராஜ் அவர்கள் அன் அருமையான படங்களை எல்லாம் நடித்து வந்தார். ஆனால் அவர் இந்த காரியத்தை பேரணியிலே இதை கலந்து கொண்டு இதை இஸ்ரேலுக்கு எதிரான காரியம் பேசியிருக்கிறார். அதே போல் திருமுருகன் காந்தி, அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் சமீர் அமீர் அவர்கள், அண்ணன் பிரகாஷ்ராஜ் அவர்கள் போன்றவர்கள் இந்த பேரணியிலே கலந்து கொண்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கிறார்கள். அதே நேரத்திலே ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதியிலே பாலஸ்தீ இஸ்ரேலுக்குள்ளே புகுந்து ஆயிரத்தி இரநூறு பேர்கள் பேர்களை கொலை செய்திருக்கிறார்கள். வாளால் வெட்டியிருக்கிறார்கள், துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார்கள், அங்கே உள்ள பெண்களை மானபங்கப்படுத்தியிருக்கிறார்கள், சிறு குழந்தைகளை கொலை செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்ற ஒரு கேள்வியும் அங்கே வருகிறது. அது மட்டுமல்லாமல் இரநூறு முந்நூறு பேர் முந்நூறு பேரை பிணை கைதிகளாக ஒரு டனலிலே டனலில் அங்கே அங்கங்கே டனலிலே கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அவர்களை இதுவரைக்கும் விடு விடுதலை செய்யவில்லை. கொஞ்சம் பேரை விடுதலை செய்திருக்கிறார்கள். முழுவதுமாக விடுதலை செய்துவிட்டு இருந்தால் போர் என்றைக்கே முடிந்திருக்கும். அதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொள்ள கருத்தில் கொள்ள வேண்டும். அங்கே நீங்கள் பேசுகிறீர்கள் மேடையிலே, இதை குறித்து ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசவில்லை என்பது அநேகருக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய காரியமாக காணப்படுகிறது. அதே போல ச கொஞ்ச நா சமீப காலத்துக்கு முன்பாக, ஆறு மாதத்துக்கு முன்பாக பகல்காம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே காஷ்மீரில் ஒரு பள்ளத்தாக்கு பகுதியிலே அங்கே பத்து பேருக்கு மேல் மேற்பட்ட மக்களை அங்கே கொலை செய்தார்கள். அங்கே பா பாகிஸ்தான் பகுதியிலிருந்து வந்து கொலை செய்தார்கள். அதற்காக ஒரு சின்ன ஒரு யுத்தம் கூட நடந்தது. அதற்காக நீங்கள் யாரும் கருத்து தெரிவிக்கவில்லை என்பதும் வருத்தம் அளிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. அதே போல் இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் யாவரும் நீங்கள் நடுநிலையோடு நீதியை கடைபிடிக்கக்கூடியவர்களாக காணப்பட்டு காணப்படக்கூடியவர்கள் என்று சொன்னால் நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையான வரலாறு எது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே யூதர்களுக்கு ஆதரவாக நான் உங்கள் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்ளவில்லை. உண்மையான காரியம் எது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இன்னைக்கு சின்னஞ்சிறு இஸ்ரேலுங்க, அதை சுற்றிலும் இருபத்தி ரெண்டு அரபு நாடுகள் இருக்கிறது, ஐம்பத்தி ஆறு இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. எல்லோரும் அவர்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள். இன்றைக்கு ஹமாஸினுடைய முக்கிய லீடர்களுக்கெல்லாம் துருக்கியிலே அங்கே குடியுரிமை கூட இருக்கிறது. அதை சுற்றிலுமே அவர்களுக்கு எதிரான நாடுகள், இஸ்ரேலுக்கு எதிரான நாடுகள் தான் அதை சுற்றி இருக்கிறது. நீங்கள் பா மேப்பை எடுத்து பாருங்கள்.
ஆகவே இனிமேல் நீங்கள் இப்படி போராட்டங்களில் கலந்து கொள்ளும்போது இஸ்ரவேலை குறித்தும் அங்கே உள்ளவர்களுடைய நியாயத்தை குறித்தும் நீங்கள் சொல்லுங்கள். அதாவது நியாயாதிபதி ஒரு நீதிபதி இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு வாதம் அங்கே கோர்ட்டுக்கே போகும்போது அங்கே நீதிபதி இரண்டு பக்கத்திலும் ஆராய்வார்கள். ஒரு பக்கத்தை மட்டும் ஆராய்ந்து பார்க்க மாட்டார், இரண்டு பக்கத்தையும் ஆராய்வார்கள். இரண்டு பக்கத்தையும் ஆராய்ந்து தான் அவர் கருத்தை சொல்வார்கள். அது அதே போன்று நீங்கள் திரைப்பட பிரபலங்களாக இருக்கக்கூடிய அவர்கள் இனிமேல் இது போன்ற காரியங்கள் நடக்கும்போது சற்று கவனத்தோடு நீங்கள் இருங்கள். இந்த மாதிரி பேரணியிலே நீ நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கலாமா அல்லது இவர்களுக்கு செய்வது நியாயமா என்பதை க கருத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது கிறிஸ்தவர்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அநேக பேர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்த பேரணியை குறித்து வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல் நீங்கள் பேரணி அவர்கள் பேரணி நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் கிறிஸ்தவர்களும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது எந்த நேரத்திலும் கூட. அமெரிக்காவை எதிர்க்கிறோம், ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு இஸ்ரவேலை நோக்கி எதிர்ப்பது மிக்க வேதனையாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பெரியாரை நம் தமிழ்நாடு முழுவதும் போற்றுகிறோம் என்று சொன்னால் அதுக்கு மிக முக்கியமான காரணம் அவர் கடவுள் மறுப்பு பேசினதால் அல்ல, அவர் தீண்டாமையை குறித்து அவர் அதிகமாக அங்கே அங்கே ஈடுபட்டதால். தீண்டாமையை நடக்கும்போது அங்கே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் அவர் ஆதரவாக இருந்தார் என்ற கருத்து தான் அங்கே மேலோங்கி இருந்தது. அதன் மூலமாகத்தான் அங்கே பெரியார் கவரப்பட்டு இவ்வளவு தூரம் அவருடைய பெயர் புகழ் இங்கே நிலைத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். கடவுள் மறுப்பின் காரணமாக மாத்திரம் அவர் இவ்வளவு தூரம் அங்கே அவருடைய புகழ் எழவில்லை. ஆகவே ஒரு சார்பான போக்கு, பாலஸ்தீனத்துக்கு மட்டும் ஆதரவான போக்கு மிகவும் ஆபத்தாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இன்னும் இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் அனைவரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆண்டவரை நீங்கள் உங்களுடைய ஜெபங்களிலே தினம் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்போது இஸ்ரவேலுக்கு எதிரான காரியங்கள் தொலைக்காட்சிகள் அநேக இங்கே தமிழ் தமிழ்நாடு முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது, இலங்கையில் இது வந்து கொண்டிருக்கிறது. நாம் உஷாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இஸ்ரவேலை குறித்து சிந்திக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். இஸ்ரவேல் தான் நம்முடைய கால கடிகாரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு முன் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு காரியம் என்று சொன்னால் இஸ்ரவேலில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையும் நாம் உற்று பார்ப்பவர்களாக காணப்பட வேண்டும். ஆகவே ஆண்டவருடைய வருகை சமீபம். அவர் அவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுவோம். எந்த நேரத்திலும் கூட உலகப்போர் நடக்கலாம். ஆகவே ஆண்டவர் நம்மை இந்த நேர எவ்வளோ எந்த ஒரு தீங்கு வந்தாலும் பறந்து காக்கிற பச்சையை போல காணப்படுகிறார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை சந்தேகமும் இல்லை. பார்க்கிற நீங்கள் யாவரும் இந்த வீடியோக்கு கமெண்ட் செய்யுங்கள். திரைப்பட திரைப்பட பிரபலங்களுடைய கருத்துக்கு நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இஸ்ரவேலை குறித்து அநேகரிடத்தில் பேசுங்கள். இனிமேல் இன்றைக்கு எகிப்திலே எகிப்து தேசம் இஸ்ரவேலுக்கு எதிராக அங்கே டேங்குகளெல்லாம் நகர்த்தி கொண்டு இருக்கிறது. அதே போல் துருக்கி இஸ்ரவேலுக்கு எதிராக வந்து கொண்டு இருக்கிறது. அங்கே சைப்ரஸ் தீவிலே இஸ்ரவேலுக்கு எதிரான காரியங்கள்லாம் அங்கே செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதை குறித்து வீடியோ போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் காண வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வீடியோ முழுவதையும் பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. குறிப்பாக உங்களுடைய இயேசு கிறிஸ்துவுடைய வருகையிலே ஒவ்வொரு ஜனங்களையும் ஆயத்தப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.